நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சி எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது? பரிதாபமான நிலையில seeman இருக்கிறதாக சமூக வலைதளங்கள்ல அவரை கேலி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியுது. நேற்றைய தினத்துல ரொம்ப ஆவேசமாகவும் seeman அவர்கள் பேசியிருந்தாங்க. உச்சநீதிமன்றத்துல அவர் சம்பந்தப்பட்ட ஒரு பர்சனல் வழக்கையும் அதுக்கான மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, இது இந்த அதாவது விஜயலட்சுமி வழக்குங்கிறது வந்து கிட்டத்தட்ட 12-13 வருஷம் வழக்கு. இந்த வழக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சு போன வழக்க அவரே போய் தேவையில்லாம ஒரு ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு போட்டு மாட்டிக்கிட்டாரு. இப்ப நீங்க அந்த கேஸ் பாத்தீங்கன்னா, நீங்க 2011 அந்த வழக்கு வந்து விஜயலட்சுமி 2011 கொண்டு போய் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ வந்து அவர் யாரு, seeman வந்து முழு நேர அரசியல்வாதியா இல்லை அந்த டைம்ல.
ம்.
புரியுதுன்னு வச்சுங்களேன். அப்பதான் அந்த ஆரம்ப காலம் அவரு.
ம்.
அப்பதான் அவங்க போய் என்ன சொல்றாங்க, எனக்கு திருமண ஆசை ஏற்படுத்தி என்னை வந்து உறவு கொண்டாரு, என்னை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அப்ப அந்த என்ன பண்றாரு அப்போ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா, seeman ஆரம்ப காலம் ஏன்னா 2010 ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன், நாம் தமிழர் இயக்கம் வந்து ஆரம்பிச்சாரு.
ஆமா.
2011 எலெக்ஷன் அது. அந்த எலெக்ஷன்ல வந்து அதிமுக ஜெயிச்சுது. அந்த எலெக்ஷன்ல வந்து அதிமுக அவர் பிரச்சாரம் பண்ணார்.
ம்.
காரணம் என்ன சொன்னாருன்னா, இலங்கை பிரச்சனை, அதுல வந்து அதே அந்த வார்த்தையை சொன்னாரு, இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிற ஒரு ஸ்லோகத்தை வச்சு முதல்வர் ஜெயலலிதாவுக்காக ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணாரு.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்.
பிரச்சாரத்தில் அதிமுக ஜெயிச்சுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவருக்கு சாதகமாக இருந்ததுனால அந்த வழக்கு ஒன்று நீர்த்து போனதுனால 2012 என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜயலட்சுமி அந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு வீடியோ போடுவாங்க, seeman டே seeman அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்க ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
அது ரொம்ப ஒரு ஸ்டேஜில் ரொம்ப பரிதாபமாக போயிட்டு இருந்தது. ஒரு காலத்தில் வந்து ஒரு 1000 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, 500 பேர் பார்த்து ஒரு 100, 50ன்னு போயிடுச்சு அவங்க நிலைமை.
ம்.
இந்த வீடியோக்கான ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, ஏதோ வேணுனே பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் ரொம்ப கடுமையாக அவர் விமர்சனம் பண்ணதுனால அவங்க அப்படியே ஒதுங்கியே இருந்தாங்க. இந்த நிலையில திருப்பி அவங்க வந்து 2022 வழக்கை வந்து திருப்பியும் கொண்டாந்து சென்னை கமிஷனர்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அந்த கால வழக்கை வந்து நான் அன்னைக்கு வாபஸ் வாங்கினதுக்கு காரணம் வந்து அன்னைக்கு அரசியல் நெருக்கடி அதிகமாக இருந்தது.
ம்.
சீமானுக்கு பெரிய அரசியல் ரீதியாக அவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருந்ததுனால நான் அந்த வழக்கை அன்னைக்கு வாபஸ் வாங்கிட்டேன். பட் இப்போ வந்து எனக்கு வந்து நீங்கள் ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி திருப்பி அதே வழக்கை கொடுத்தாங்க. அவங்க இந்த அதே புகார் பட்டு கொடுத்தாங்க.
ம்.
பட் அதிமுக இது திமுக என்ன பண்ணுச்சு தெளிவாக, ஏன்னா இவங்க இருப்பாங்க போயிடுவாங்க, அது சரியா இருக்காதுன்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் வாங்கினதுன்னு விசாரணை நடத்துனாங்க. விசாரணை பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, 164 ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
கோர்ட்டில் மஜிஸ்ட்ரேட்டை போய் வாக்குமூலம் கொடுக்கறது. நீங்கள் போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுக்கறது இல்லாமல் நீங்கள் இது வந்து எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
ம். <clears throat>
164 ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது கருதப்படும். வழக்கு விசாரணையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அதனால காரணம் என்னன்னா, நீதிபதியும் அதாவது மேஜிஸ்ட்ரேட்டும் சம்மந்தப்பட்ட ஆள் மட்டும்தான் அந்த வாக்குமூலம், மற்ற யாரும் இருக்க மாட்டாங்க. கதவு ஜன்னலோட, அதாவது கோர்ட்டுடைய ஜன்னலை கூட சாத்திட்டு அவங்க என்ன சொன்னாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது. அதாவது முக்கியமான வழக்குகள்ல, ஏன்னா எனக்காவது ஏன்னா அதிகாரம் பொருந்திய ஒருத்தரோட நீ கம்ப்ளைண்ட் வர்றப்போ என்ன ஆகும், சமயத்துல சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால நீதிமன்றம் என்ன 164 ஸ்டேட்மெண்ட்டு அவங்கள்ட்ட வாங்கிக்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் நீதிமன்றத்தில் இவங்க வந்து திருவள்ளூர் கோர்ட்டில் போய், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் இவங்க vijayalakshi 164 கொடுத்தாங்க.
ம்.
அப்பயும் வளசரவாக்கம் போலீஸ் தான் அதை கம்ப்ளைண்ட் எடுத்து இவங்களை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சாங்க. அதுக்கு தொடர்ச்சியாக என்ன பண்ணாங்கன்னா, இது பண்ணாங்க, மருத்துவ பரிசோதனைலாம் பண்ணாங்க.
ம்.
ஸ்டான்லியில் கொண்டு போய் மருத்துவ பரிசோதனைலாம் பண்ணாங்க. பட் என்ன காரணத்தினாலே பார்த்தீங்கன்னா திருப்பி 2023 அவங்க வேண்டாம் எனக்கு போதும் நான் போகிறேன் பெங்களூருக்கே போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. யாரு?
ம்.
vijayalakshi போயிட்டாங்க. இத்தனைக்கும் திமுக ஆட்சி வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பட் என்ன காரணத்தினாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒதுங்கி இருந்தாங்க. இந்த நிலையில தான் என்ன பண்ணாரு seeman, சும்மா இருக்க முடியாம ஹைகோர்ட்ல ஒரு ரிட்டு போட்டார். என்ன ரிட்டு போட்டாரு? என்னை வந்து ஒரு பாலியல் வழக்குன்னு என் மேல வந்து தேவையில்லாம ஒரு விமர்சனம் பண்றாங்க, முடிஞ்சு போன ஒரு வழக்கு, 2 முறை அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், வளசரவாக்கம் போலீஸ்ல பதிவு செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறார்.
ம். ம். ம்.
கோர்ட்டுக்கு போறப்பதான் நீதிபதி இளந்திரையன் வந்து அந்த வழக்கை விசாரிக்கிறப்ப ஏன் ஒருத்தர் வழக்கை வாபஸ் வாங்குறாங்க, அதுவும் பாலியல் ரீதியான ஒரு வழக்கை வந்து ஏன் வாபஸ் வாங்குறாங்க, ஏதோ ஒரு கடுமையான அவங்களுக்கு நெருக்கடினாலதான் அவங்க பாலியல் வழக்கு வந்து வெளியில போறாங்க, இல்லைன்னா அதை வாபஸ் வாங்குறாங்க.
ம்.
அதனால வழக்கு வாபஸ் வாங்குற வழக்கு வாபஸ் செய்யப்பட்டாலும் இது இது பாலியல் வழக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கருத்துல கொண்டு கோர்ட்டு இதை விசாரிக்கணும்.
ம். ம்.
அதாவது கோர்ட்டு விசாரணை எடுத்துக்குது. அதனால வளசரவாக்கம் போலீசார் இந்த வழக்கு விசாரணையை 3 மாசத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும், தீவிர விசாரணை மேற்கொள்ளணும்னு டக்குன்னு ஒரு உத்தரவு போட்டார்.
ம். <clears throat>
அவர் seeman அதை பெருசா எதிர்பார்க்கல. அவர் என்ன நினைச்சாரு, இந்த வழக்கு தள்ளுபடி பண்ணிடுவாங்க, இதை வச்சுட்டு தானே நம்மளை வந்து பூச்சாண்டி காட்டுறாங்க, மிரட்டுறாங்கிற மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டார்.
ம்.
ஆனா நீதிபதி ரொம்ப தெளிவா என்ன சொல்லிட்டாரு,
ம். ம்.
அவர் கேட்ட ஒரு கேள்வி அது வந்து முதல் மனைவியான்னு கேட்டார். ஒரு வார்த்தை கேள்வி கேட்டார். என்ன கேட்டாருன்னா பாத்தீங்கன்னா, சீமானின் முதல் மனைவியா vijayalakshi அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
அப்ப என்ன அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்களா அப்படின்னு கேட்டப்பெல்லாம் என்ன காரணம்னா, vijayalakshi ஒரு இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சயின்டிபிக் எவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட சேட் பண்ணது, வீடியோஸு, ஃபோன்ல பேசிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க நம்பர்ல முதற்கொண்டு எல்லாத்தையும் கொண்டாங்க கோர்ட்ல இந்த முறை சமர்ப்பிச்சு சொன்னப்போ அந்த 164 ஸ்டேட்மெண்ட்லாம் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க.
ம். ஆ. ம். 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 ம்.
என்ன அதுல அப்பதான் வெளியே தெரியுது, 6 முறை அவங்க வந்து கருகலைப்பு பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் கூட அந்த முறை தான் தெரியுது, அந்த முறை தான் தெரிஞ்சிச்சு.
ம். <clears throat> ம்.
இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங், ரொம்ப ஒரு மோசமான வழக்கு அப்படிங்கிறதுனால சரி, அதனால இப்போ இந்த ஒரு சீரியஸான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு seeman தள்ளப்பட்டிருக்காரு. வளசரவாக்கம் போலீஸாருக்கு கட்டாயம் கோர்ட்டு வந்து கையில் எடுத்துருச்சு. 3 மாசத்துல வழக்கை விசாரிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ம். <clears throat>
ஸோ அதனால இப்போ யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
பட் ஆனா சீமானுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு பெரிய மாற்றமா இருக்கு. அவர் கோவத்திலேயோ பதட்டத்திலேயோ நிறைய வார்த்தைகள் விடுறாரு.
ம்.
நீங்க ஆரம்ப காலத்துல விஜயலட்சுமினா யாருன்னு கேட்டுட்டு இருந்தாரு,
ம். ம்.
என் மேல பொய்யான புகார்னு சொல்லிட்டு இருந்தார். பட் இன்னைக்கு என்ன வந்துட்டாரு அவருன்னா, பழகுனது உண்மை, அப்ப எதுக்கு அவங்களா விருப்பத்துல தானே வந்து பழகிட்டு போனாங்கிற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு. அதாவது பெண் ஆர்வலர்கள் எல்லாமே ரொம்ப ஒரு தன்னார்வ தொண்டுன்றவங்கெல்லாம் ரொம்ப ஒரு கோவப்படுற அளவுக்கு ஒரு சில வார்த்தைகளை அவர் விட்டுட்டார். என்ன சும்மா வந்து என்னோட இருந்துட்டு பழகிட்டு போனீங்களா, இருந்துட்டு போனீங்களா, பிடிச்சிதானே வந்துட்டு போனீங்கிற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லிட்டாரு.
ம்.
ஸோ அவர் என்ன சொல்றாரு, அட்மிட் பண்ணிட்டார், இந்த கம்ப்ளைண்ட் இந்த பாலியல் வழக்குகள்ல என் மேல முகாந்திரம் இருக்குன்னு அவரே ஒத்துக்கிற மாதிரியா இருக்கு.
ம்.
நாங்க பழகுனது உண்மைதான், நீங்க வந்து தனிமையில இருந்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒத்துக்கிட்டாரு.
ம்.
இப்ப என்ன செய்ய போறாரு?
ம்.
இது என்ன பிரச்சனைனா, திருமணத்திற்கு அப்புறம் நடந்திருந்த ஒரு புகாரோ கம்ப்ளைண்டோ விசாரணையோ இருந்தா பரவாயில்ல, இவர் திருமணத்துக்கு முன்னாடியே வந்த வழக்கு இது, கொடுத்த கம்ப்ளைண்ட் இது, அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆகுது அவருக்கு.
ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் அது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2011 கம்ப்ளைண்ட் அப்பயே அந்த விஜயலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பழகுனாரு, என்னோட தனிமையில இருந்தாரு, திருமண ஆசை கொடுத்து என்னைய வந்து ஏமாத்திட்டாரு, வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய முயற்சி செய்யறாருன்னு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் வழக்குல.
ம். ம்.
அது அப்படிதான் கம்ப்ளைண்ட். வளசரவாக்கம் அப்போ போய், ஏன்னா அப்போ வளசரவாக்கத்துல அவர் கம்ப்ளைண்ட், அப்ப வீடு அவர் அங்க இருந்திருக்கு.
ம்.
யாருடைய வீடு? சீமானுடைய வீடு அப்ப இருந்திருக்கு.
seeman.
நீங்க அதனால திருமணத்திற்கு முன்னாடியே இந்த வழக்கு வந்து புகார் ஆயிடுச்சு.
ம்.
விஜயலட்சுமியுடைய புகார் வந்து சீமானுடைய திருமணத்திற்கு முன்பு அப்படிங்கிறதுனால கோர்ட் ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு பார்வையா பார்க்குது அந்த விஷயம். ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை திருமண ஆசையை காட்டி ஒருத்தர் பாலியல் ரீதியா துன்புறுத்தலுக்கு ஏற்படுத்த பண்ணான்னா அவருக்கு கடுமையான, அதுக்குதான் போக்சோ வந்துச்சு.
ம்.
திருமணம் ஆயிடுச்சு, அப்ப இல்லைன்னு சமாளிக்கிறாரு. முதல்ல அப்படிதான் சமாளிச்சு பார்த்தாரு. அப்போ போக்சோலாம் வரலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த டைம்ல மிகப்பெரிய அவருக்கு ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்குது. அடுத்தடுத்த விஷயங்கள்ல கோர்ட்டு வந்து கோர்ட் நேற்று விசாரிச்சாங்க. என்னங்க, வளசரவாக்கம் போலீஸார் கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் விசாரிச்சிருக்கிறாங்க. 56 இது கேள்விகள் கேட்டு அவர் பதில் வாங்கியிருக்கிறாங்க.
கேள்விகள்.
எல்லாத்தையுமே ரெக்கார்டா வந்து வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அவருடைய பதில்கள் எல்லாமே வீடியோ எடுத்திருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ கட்சி கடந்த 2 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தலுக்கு ஒட்டி seeman அவர்கள் பெரியார அநாகரிகமாகவும், அவமரியாதையாகவும் பேசினாரு. அத தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியிலேருந்து பல முன்னணி நிர்வாகிகள் எல்லாருமே வெளியேறுனாங்க. இப்ப seeman அவர்கள் இந்த விஜயலட்சுமி எபிசோடையே வந்து திமுக தான் அரங்கேற்றுது. என் வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல. என்னைய அவங்களால டீல் பண்ண முடியல. என்னைய டீல் பண்ண முடியாதப்பெல்லாம் ஒரு பொம்பளைய கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டுவாங்கன்னு, பின்னாடி அவருடைய கட்சியை சார்ந்த பெண் நிர்வாகிகள வச்சுக்கிட்டே பொம்பள அப்படி இப்படின்னு பேசுறாங்க. ஸோ இது திமுக தான் இதற்கு பின்னணியில இருக்குன்னு சொல்றாங்க. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, இது இந்த வழக்கு இப்போ ஒரு இவ்வளோ பெரிய நெருக்கடிக்கு காரணமே அவர் தான். நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தது திமுக பீரியட்ல கிடையாது, அண்ணா திமுக பீரியட்ல தான். புரியுதுங்களா? அப்போ இருந்த அரசியல் சூழ்நிலையில அவங்க எப்படி போனாங்க, என்ன காரணம்னா அப்போ ஜெயலலிதா பீரியட் அது. அது எப்படி நீங்கள் வந்து வேற மாதிரி என்ன டீல் பண்ண முடியாதுன்னு தெரியும்.
ம்.
போலீஸாரும் பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ணல, போயிட்டாங்க.
ம்.
அடுத்த முறை எடப்பாடி வந்தது. எடப்பாடி வந்து எந்த விஷயத்துலையுமே பெருசாக ரிஸ்க் எடுத்துக்கல அவர். ஸோ அதனால அதுக்கு வழக்கு, ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க வீடியோ போட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த போலீஸ் என்னைய வந்து போலீஸ் என்னுடைய வழக்கில் வந்து கண்டுக்கல, அலட்சியமாக இருந்தாங்கன்னு ஒவ்வொரு முறையும் அவங்க போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து இது அதிமுக ஆட்சி காலத்தில், அதாவது ஜெயலலிதா பீரியட்லையும் முதல்வராக இருந்தப்ப பீரியட்லையும் சரி, எடப்பாடி பீரியட்லையுமே அவங்க வந்து இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம்.
யாரு?
ம்.
விஜயலட்சுமி.
ம்.
வீடியோ போட்டுருக்குறாங்க. அதெல்லாம் எவிடன்ஸாகவே இருக்கே.
ம்.
நீங்க என்ன காரணத்துக்காக நம்ம வந்து இந்த வழக்கு வாபஸ் வாங்கினேங்கிறதெல்லாம் அவங்க சொல்றாங்க.
<clears throat>
திமுக அதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்ப இவருக்கு ஹைகோர்ட்டுக்கு இவர் போனதுமே இவர் தானே போனாரு. திமுக எல்லாம் ஒன்றும் பெருசா பேசல, இவரா போனாரு.
ம்.
ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிச்சு. ஒரு பாலியல் வழக்கு ஒரு பெண் சொல்லி வந்து கேஸ் போடுறாங்க, இன்னைக்கு திடீர்னு வாபஸ் வாங்கிட்டு போறாங்கன்னா அப்ப அவ்வளோ பெரிய நெருக்கடியா? அவங்க வாபஸ் வாங்கினாலும் நாங்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு கோர்ட்டு தான் சொல்லி இப்போ 3 மாசத்துல வழக்கு விசாரணையை முடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இல்லாமல் மெடிக்கல் எவிடன்ஸ் எல்லாமே வருது.
ம்.
இப்போ பார்க்குறாங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண போறாங்க, இந்த குரல் பேசுனது இந்த ஆடியோலாம் இருக்குல்ல, அதில் எல்லாத்துலையும் பேசுனது seeman தானாங்கிறத நேற்றுமே அவர் பேசின விஷயங்கள்லாம் எடுத்துருக்குறாங்க, ரெக்கார்டு எடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாமே நீங்கள் லேபில் கொண்டு போய் எல்லாத்தையுமே நீங்கள் கம்பேர் பண்ணி அதில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஏற்கனவே வந்து ஸ்டாலியில் விஜயலட்சுமிக்கு உண்மையிலேயே அந்த வெர்ஜின் டெஸ்ட் உங்களுக்கு தெரியும், அது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இதே மாதிரி ஆண்மை பரிசோதனை சீமானுக்கு பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா இந்த வழக்குகள்ல இது செஞ்சுதான் ஆகணும், இந்த ப்ரொசீஜர் இது.
ம்.
இது சீமானா இருக்கட்டும் இல்லை யாரா இருக்கட்டும், போக்சோ வழக்குல இருந்து எல்லாத்துலயும் இந்த வழக்குல இதெல்லாம் வருது.
ம். ம்.
ஸோ இதுல அடுத்த கட்டமா சீமானுக்கு இந்த மருத்துவ பரிசோதனை எல்லாம் நடக்கும்.
ம்.
அதுக்கும் அவர் யாரை சொல்ல போறாரு, என்ன பிரச்சனை பண்ண போறாருன்னு தெரியல.
ம்.
அதுக்கு ஒரு காரணத்தை தேடுவார் அவரு.
<laughs>
அதனால இதெல்லாம் ப்ரொசீஜர். நீ வழக்கு பதிவு பண்ணது 2011ங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்புறம் வாபஸ் வாங்கிட்டாங்க, அது நெருக்கடின்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. ஸோ அதனால அந்த வழக்கு வந்து இப்போ நீங்கள் திருப்பி உயிர் வந்துடுச்சு.
ம்.
அது விசாரணை எப்போ எல்லாமே நடந்துதானே ஆகணும்.
ம்.
அது யார் நினைச்சாலும் அதை வந்து நிறுத்த முடியாது, அதுதான் உண்மை. அதனால இதுல கட்சிக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, பிஜேபி அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஒரு என்ன ஒரு சாதாரண ஒரு இது ஒரு காரணம் அப்படின்னு நினைக்கிறாரு அவர்.
ம்.
இது கிடையாது.
கண்டிப்பா சார். இப்போ உச்சநீதிமன்றத்தில மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த இது என்னவாக மாற இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நீங்க உச்சநீதிமன்றம் விளக்கம் கேட்கும். நீங்க வந்து ஹைகோர்ட் ஏன் இந்த கேஸ் எடுத்திருக்கிறாங்க, என்ன காரணம்னு கேட்கும். அது இவர் என்ன சொல்றாரு, அவ்வளோ இவ்வளோ அவசரமா பண்ணணுமான்னு கேட்கிறாரு அவரு.
ம்.
பட் ஏற்கனவே 2011 கொடுத்த கம்ப்ளைண்ட் ஆச்சே, அதை வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம். ம்.
இப்போ 2022 வந்த கம்ப்ளைண்ட் இது, அது அப்படியே நீத்து போய் கிடக்கு. கிட்டத்தட்ட 12-13 வருஷமா அந்த வழக்கு போயிட்டு இருக்குல்ல. இப்போ நீங்க அவரு
ம்.
நான் குற்றம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாரு, ஏதோ ஒரு வகையில் ஒரு முடிவாகும்ல.
ம். கண்டிப்பா.
விஜயலட்சுமி சொன்னது உண்மையா, நீங்க seeman சொல்றது உண்மையா? ஏன்னா இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, பணத்துக்காக பழகுனாங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டுட்டாரு அவரு seeman.
ம். ம்.
தேவையில்லாத வார்த்தைகள் அவரெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு வழக்குகள் விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விவரமானவங்க வழக்கு வந்து கோர்ட்ல இருக்குங்க, நான் ஒன்றும் பேச முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பட் இவர் நீங்க வந்து ஒண்ணும் இல்லை, சம்மன் ஓட்டின விஷயத்துல கூட அவரு விட மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
நான் வரணும்னு அவசியம் இல்லையா, நான் நினைச்சப்பதான் வருவேன்லாம் சொன்னாரு. அப்புறம் ஏன் நேற்று வந்தாரு?
ம். ம்.
27 வரணும்னு சொல்றாங்க, பட் 28 உடையாண்டாருல, 26 27 வந்துட்டார்ல.
ம்.
நீங்க கோர்ட்டு தெரியும், நாளைக்கு கோர்ட்டு வேற மாதிரி ஸ்ட்ராங்கா எடுத்துக்கும், வேற மாதிரி எடுத்துக்கும். நீ அலட்சியப்படுத்துறீங்களான்னு கேட்கும்ல, கோர்ட்டு கேட்கும்ல.
ம். ம்.
நீங்க அதனால அவருக்கு தெரியும் என்ன மாதிரி சிக்கல் வரும். நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால அவர் ரொம்ப தெளிவா இருப்பாரு. அதனால உச்ச நீதிமன்றத்துல போய் அவருக்கு வேணா ஒரு பிரீத்திங் டைம் வேணா கிடைக்கும். ஒரு உடனே நடக்காத சில சில விஷயங்கள் என்ன ஒரு வாரம் 10 நாள் தள்ளி போகலாமே ஒழிய இந்த வழக்குல இருந்து அவர் வெளியே போவாரா, அவருக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை சந்திரே.
ம்.
பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் அவருக்கு எதிரானதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சந்திரே.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.